சென்னை தேனாம்பேட்டையில் உள்ள காமராஜர் அரங்கத்தில் கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் பொதுக்குழு கூட்டம் அக்கட்சியின் தலைவர் கொங்கு ஈஸ்வரன் தலைமையில் நடைபெற்றது. இதில் ஏராளமான நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் என 2000க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். இந்த பொதுக்குழு கூட்டத்தில் 18 தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த கொங்கு ஈஸ்வரன், பல்வேறு தீர்மானங்கள் இந்த பொதுக்குழுவில் நிறைவேற்றி இருக்கிறோம். அந்த தீர்மானங்கள் எல்லாம் மக்கள் நலன் சார்ந்த தீர்மானங்கள். சில தீர்மானங்கள் மாநில அரசும் சில தீர்மானங்கள் ஒன்றிய அரசும் நிறைவேற்ற வேண்டிய அவசியம் இருக்கிறது. அதை ஒன்றிய மாநில அரசுகள் நிறைவேற்ற வேண்டும். அதற்கு ஊடக நண்பர்கள் அனைவரும் இந்த செய்தியை உலகம் முழுவதும் கொண்டு சென்று அவை நிறைவேறுவதற்கு இங்கு உறுதுணையாக இருக்க வேண்டும். தேர்தலுக்கு இன்னும் ஓராண்டு காலம் இருக்கிறது. அதற்குள் தமிழ்நாட்டை பொறுத்தவரை தேர்தல் காய்ச்சல் என்பது இப்போது அடிக்க ஆரம்பித்துள்ளது. ஒவ்வொரு கட்சியும் தேர்தலுக்கு தயார்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். திராவிட முன்னேற்றக் கழக கூட்டணியில் இருக்கும் எங்கள் கட்சி எப்போதும் போல அவரவர் பகுதிகளின் தேர்தல் பணி செய்து வருகிறோம். 2026 தேர்தலில் எங்கள் கூட்டணி மிகப்பெரிய வெற்றியடையும் என்ற நம்பிக்கையோடு உழைத்துக் கொண்டிருக்கிறோம். அதிமுக பொறுத்தவரை அவர்களுக்குள்ளேயே பல்வேறு உட்கட்சி பிரச்சினைகள் உள்ளது. அதுவும் இல்லாமல் புதிது புதிதாக தலைவர்கள் உருவாகி பாரதிய ஜனதா கட்சி அவர்களை எல்லாம் சந்தித்து தனது கட்டுப்பாட்டில் வைத்துக் கொள்வதற்கான வேலையில் ஈடுபட்டு வருகிறது. அதிமுக கூட்டணி தேர்தலுக்கான அவசரமாக உருவாக்கப்பட்ட கூட்டணி. கருத்து மோதலோடு அந்த கூட்டணி அமைக்கப்பட்டுள்ளது. கூட்டணி பேசுவதற்காக பொதுச் செயலாளர் எடப்பாடி டெல்லிக்கு சென்றார். தமிழ்நாட்டு நலனுக்காக வந்தேன், கூட்டணி பேசவில்லை என்று அமைச்சரை சந்தித்த பிறகு இபிஎஸ் பேசுகிறார். ஆனால் ஒன்றிய அமைச்சர் அமித்ஷா அதற்கு நேர்மாறாக கூட்டணி பற்றிதான் பேசினோம் என்று சமூக தளத்தில் பதிவிடுகிறார். இபிஎஸ் சென்னை வந்த பிறகு அடுத்த விமானத்தில் செங்கோட்டையன் டெல்லிக்கு அழைத்திருக்கிறார். செங்கோட்டையனை சந்தித்து குறித்து எந்த தகவலும் வெளியிடவில்லை. கூட்டணி அமைத்து விட்டோம் என அமித்ஷா மற்றும் எடப்பாடி செய்தியாளர்களை சந்திக்கிறார்கள். ஆனால் அந்த செய்தியாளர் சந்திப்பில் இபிஎஸ் ஒரு வார்த்தை கூட பேசவில்லை. எல்லாமே ஒன்றிய அமைச்சர் அமித்ஷா மட்டும்தான் பேசினார் என தெரிவித்தார்.